Okay Divya, நான் கிளம்புறேன்.
Okay, பாய்.
bye.
யார் அது?
அவரு ரோகன்.
அந்த பேர் நீ பேசும்போதே அப்பவே காதுல விழுந்துச்சு.
அப்போ மத்ததும் காதுல விழுந்திருக்கணுமே. இப்படி பேசாம இருந்தா எப்படி?
என்ன திடீர்னு?
அவங்க அப்பா எங்க அப்பாவோட ஃப்ரெண்டு. அவங்க ஃபேமிலிக்கும் எங்க ஃபேமிலிக்கும் பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. என் போட்டோ காட்டியிருக்காங்க, புடிச்சு போயிருக்கு. மீட் பண்ணணும்னு சொன்னான், அதான் கூட்டிட்டு வந்தேன்.
அவ்வளவுதானே?
என்ன அவ்வளவுதானே? உனக்கு சீரியஸ்னஸ் புரியுதா இல்லையா? எங்க வீட்ல எனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னால பார்த்த மாப்பிள்ளை எல்லாரையும் நான் வேற ஏதோ ரீசன்லாம் சொல்லி தள்ளி போட்டுக்கிட்டே வந்தேன். பட் இந்த ரோஹனை நோ சொல்றதுக்கு எந்த ரீசனுமே இல்ல.
என்ன திவ்யா இப்படி பேசுற?
ரீசன் இல்ல, அவ்வளவுதான். நான் ரோஹன் கிட்ட வேற மாதிரி பேசி புரிய வச்சுட்டேன். அவனும் புரிஞ்சுக்கிட்டு போயிட்டான். இது வரைக்கும் எங்க அப்பா எனக்கு மாப்பிள்ளை பார்த்தப்போலாம் நான் உன்கிட்ட ப்ரெஷர் கொடுக்கல. ஆனா இப்போ நான் ஏன் ப்ரெஷர் கொடுக்கறேன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. எங்க அப்பா ஏதோ ஜோசியம் பார்த்தாராம். அவரு இன்னும் 3 மந்த்ஸ்ல எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டாரு.
அப்போ உங்க அப்பா கிட்ட நம்ம லவ் மேட்டர் பேசிடு.
என்னன்னு பேசுறது? மாப்பிள்ள காஃபி ஷாப்ல வேலை பாக்குறாரு, ஃபியூச்சர்ல காஃபி ஷாப் ஓனர் ஆயிடுவாருன்னா ஃபியூச்சர்ல காஃபி ஷாப் வச்சிருவான்னு சொல்லணுமா? ஆ சொல்லு. இங்க பாரு அருண், நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. உனக்கு 3 மந்த்ஸ் தான் டைம். அதுக்குள்ள நீ காஃபி ஷாப் ஓபன் பண்ற. அப்போதான் நானே என் அப்பா கிட்ட நம்ம விஷயத்த பேச முடியும்.
நம்ம இருக்கிற நிலைமையில காஃபி ஷாப் ஓனரா?
ப்ளீஸ் அருள், என்னால உன்னை மிஸ் பண்ண முடியாதுடா. எனக்காக நீ எஃபர்ட்ஸ் போட்டு சீக்கிரம் காஃபி ஷாப் ஓபன் பண்ணுடா. Please. Love you Arul.